நம்ம சாப்பிட்ற உணவு மூலியமா நம்ம உடம்பு வந்து எப்படி சுறுசுறுப்பாக்குறதுங்க?
நம்ம சாப்பிட்ற உணவுக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு இருக்குமா. எண்ணங்கள் நம்மளோட மனசுலேருந்து வந்துக்கிட்டே இருக்குல்ல, அந்த ஒவ்வொரு எண்ணத்துக்கும் நம்ம சாப்பிட்ற உணவு தான் காரணம். அந்த ஃபுட்டோட எனர்ஜி ஃபார்ம் தான் மைண்டாக மாறுது. ஏன்னா மைண்டு நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, அது சூட்சுமமானது. அதே போல தான் நம்ம ஃபுட்டோட எனர்ஜி இருக்குல்ல, அது இன்விசிபிள். அந்த இன்விசிபிளான எனர்ஜி வந்து மைண்டை வந்து கிரியேட் பண்ணுது.
நம்ம செய்யற எல்லா நடவடிக்கைக்கும் நம்ம சாப்பிட்ற உணவுக்குமே வந்து ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களா சார்?
அவங்க என்ன உணவு சாப்பிட்டாங்களோ அந்த உணவோட கேரக்டர் தான் அவங்களுக்கு பிரதிபலிக்குது. எண்ணம், சொல், செயல், இந்த மூணுமே எதனோட அடிப்படையால அமைஞ்சதுன்னா நம்ம சாப்பிட்ற உணவு.
இப்போ இருக்க காலகட்டத்துல எல்லாருமே வந்து சோசியல் ட்ரிங்கரா வந்து எல்லாருக்குமே ஹேபிட் இருக்கு ட்ரிங்க் பண்றது. எந்த அளவுக்கு வந்து மது அருந்துறது வந்து மூளையை பாதிப்புக்குள்ளாகுது?
ஒரு 30 வயசு ஒரு இளைஞர் இருக்காரு, அவருக்கு வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கு. அவரோட பிரெயினை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்ப என்னன்னா அந்த மூளையில வந்து ஒரு விதமான வீக்கத்தை வந்து அது காட்டினதா சொல்லியிருக்காங்க. மேல் பகுதியில வந்து ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுது. அந்த பாதிப்பு ஏற்படுறதால எப்படி இருக்குன்னா, 30 வயசுக்கு உண்டான பிரெயின் வந்து 50-60 வயசுக்கு உண்டான பிரெயின் மாதிரி இருக்கு.
Hi hello FT health viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கூட டிஸ்கஷனுக்கு டாக்டர் கலைவாணர் சார் வந்திருக்காங்க, சித்த வைத்தியர். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல வந்து நம்ம சாப்பிட்ற உணவுக்குமே நமக்குமே வந்து நிறைய தாக்கங்கள் ஏற்படுது சார். நம்ம சாப்பிட்ற உணவு மூலியமா நம்ம உடம்பு வந்து எப்படி சுறுசுறுப்பாக்குறதுங்க சார்?
கண்டிப்பாம்மா, நம்ம சாப்பிட்ற உணவுக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு இருக்குமா. எண்ணங்கள் நம்மளோட மனசுலேருந்து வந்துக்கிட்டே இருக்குல்ல, அந்த ஒவ்வொரு எண்ணத்துக்கும் நம்ம சாப்பிட்ற உணவு தான் காரணம். அது யாருக்குமே வந்து தெரியறதில்ல.
ஓகே.
இப்போ சாப்பிட்ற உணவு வந்து மோஷனாக யூரினா ஃபிசிக்கல் ஃபார்மில் போகுது. எனர்ஜி ஃபார்ம் இருக்குல்ல, அந்த ஃபுட்டோட எனர்ஜி ஃபார்ம் தான் மைண்டாக மாறுது.
ஆமாம் சார். ம்.
ஏன்னா மைண்டு நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, அது சூட்சுமமானது.
ஓகே.
அதே போல தான் நம்ம ஃபுட்டோட எனர்ஜி இருக்குல்ல, அது இன்விசிபிள். அந்த இன்விசிபிளான எனர்ஜி வந்து மைண்டை வந்து கிரியேட் பண்ணுது. நம்ம எந்த ஒரு மனநிலையில் இருந்தாலும் அதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்ம என்ன உணவு எடுத்திருக்கோங்கிறது தான் காரணம்.
நம்ம செய்யற எல்லா நடவடிக்கைக்கும் நம்ம சாப்பிட்ற உணவுக்குமே வந்து ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களா சார்?
கண்டிப்பாம்மா. இப்போ வந்து கோவப்படுறாங்க, கவலையாக இருக்காங்க, காமெடி பண்ணி சிரிக்கிறாங்க, அமைதியாக இருக்காங்க, எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க, எல்லாரையும் அரவணைக்கிறாங்க, எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க, நினச்சிக்கிறாங்க இதெல்லாம் வந்து அவங்களோட கேரக்டர்.
ம். ஓகே. ம்.
அப்படி கிடையாது.
Okay.
அவங்க என்ன உணவு சாப்பிட்டாங்களோ அந்த உணவோட கேரக்டர் தான் அவங்களுக்கு பிரதிபலிக்குது. எண்ணம், சொல், செயல், இந்த மூணுமே எதனோட அடிப்படையால் அமைஞ்சதுன்னா நம்ம சாப்பிட்ற உணவு. இந்த உணவுல வந்து 6 சுவை உண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு.
Okay sir.
துவர்ப்பு வந்து ரத்தத்தை உற்பத்தி பண்ணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது உப்பு சுவை, அது எலும்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
Okay.
இந்த உப்பு சுவைங்கிறது நம்ம ஆமாம், நம்ம சாப்பிட்ற சால்ட்டு கிடையாது.
Calcium. Okay.
உப்பு சுவை வந்து நீர் காய்கறிகள் இருக்குது, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய உப்பு சுவை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Okay.
அதே போல் இனிப்பு சுவை, அது வந்து தசையை வந்து வளர்க்குது, மசில்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணுறது அந்த இனிப்பு சுவை தான்.
Okay.
புளிப்பு சுவை வந்து கொழுப்பு, ஃபேட்டை வந்து அது உருவாக்குது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கசப்பு. கசப்பு வந்து எதுக்கு நல்லதுன்னா நரம்புகளுக்கு வந்து பலப்படுத்துறது கசப்பு தான். இந்த மாதிரி 6 சுவைகள் இருக்குது. இந்த 6 சுவைகளில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே தேவை. இந்த 6 சுவையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒருத்தர் கிடைக்கணும்னா நெல்லிக்காய் வந்து எடுக்கணும். ஏன்னா அதில் தான் வந்து 6 சுவையும் அடங்கியிருக்கு.
ஓகே. அறுசுவை உணவா இருக்கு.
ஆமாம் ஆமாம். இதில் வந்து காரம் எதுக்கு பயன்படும்னா உமிழ்நீர், சலைவாவை வந்து செக்ரீட் பண்ணுறதே அந்த கார சுவை தான்.
ம். ஓகே.
அது இருந்தால் தான் நல்லா டைஜஷன் நடக்கும். இந்த மாதிரி 6 சுவையும் ஒரு மனுஷனுக்கு கிடைச்சதுனாவே அவனோட ஒவ்வொரு செயலும் ரொம்ப அன்பாக இருக்கும், கருணையோடு இருக்கும், எல்லார்ட்டையும் அமைதியாக நடந்துப்பான். இன்னைக்கு யாருமே அப்படி நடந்துக்கிறதே இல்லை. எல்லாருமே வந்து டென்ஷன் ஆகி அவங்க கத்துறாங்க.
ஆமாங்க சார். கண்டிப்பா.
ஏன்னா அவங்க ஸ்பைசியாக சாப்பிட்றாங்க.
ஓகே.
ஆமாம், அந்த ஸ்பைசியாக சாப்பிட்ற அந்த ஃபுட் இருக்குல்ல, அதுதான் வந்து அவங்கள அக்ரிவேட் பண்ணுது.
ஓகே. நம்ம சாப்பிடுற உணவு வந்து நம்மளோட கேரக்டரிஸ்டிக்ஸ்ல கூட வந்து இவ்ளோ டீப்பா வந்து வேலை செய்யுது சார்.
ஆமாம்மா. இப்போ வந்து ஒருத்தன் கோவக்காரனாக இருக்கான், இல்லை ஒருத்தன் வந்து கஞ்சத்தனமாக இருக்கான், ஒருத்தனுக்கு வந்து பொறாமை இருக்குது, ஒருத்தன் வந்து யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், மனசு விட்டு பேச மாட்டேங்கிறான்.
ம். ஓகே.
இது எல்லாத்துக்கும் அடிப்படை பார்த்தீங்கன்னா உணவு தான். ஆனால் யாருக்கும் தெரியறதில்ல.
ஓகே.
அவங்களுக்கு பசி எடுக்குது, டேஸ்ட்டாக எந்த ஃபுட்டு கிடைக்குது அப்படின்னு போய் சாப்பிட்டுறாங்க.
ஓகே.
சாப்பிட்ட பிறகு அவங்களோ அந்த ஃபுட்டோட கேரக்டர்ஸ் வந்து அவனுக்குள்ள வேலை செய்யுது. இப்போ வெஜிடேரியன் ஃபுட்டு அவங்க அதிகமாக எடுக்கும்போது வெஜிடேரியனோட அந்த கேரக்டர்ஸ் என்ன இருக்கும், தாக்கம் வந்து இருக்கும்.
தாக்கம் வருது.
அதே மாதிரி நான் வெஜிடேரியன் அவங்க தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் அந்த மாதிரி அக்ரஸிவ் அதிகமாக வரும்.
ஓகே.
ஆமாம், இதுதான் வந்து உணவு வந்து நம்ம ஒவ்வொரு கேரக்டரையும் ரிஃப்ளெக்ட் பண்ணுற விஷயங்கள்.
சார், இதுக்கெல்லாம் ஏதாவது ரிசர்ச் இருக்கா சார்? நம்ம சாப்பிடுற உணவுக்குமே இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் இருக்குன்ற மாதிரி ரிசர்ச் ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம்மா, இதை வந்து ரிசர்ச் பண்ணியே சொல்லியிருக்காங்க. ஏன்னா நமக்கு எல்லாமே வந்து ப்ரூஃப் தான் தேவை.
ஓகே. கண்டிப்பா. இப்போ இருக்க காலகட்டத்தில்.
கண்டிப்பாக. ஆமாம், நம்ம என்னதான் பேசினாலும் சரி இதுக்கு என்ன ப்ரூஃப்னு கேட்பாங்க.
ஆமாங்க சார்.
கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் இந்த உணவை பற்றி ரிசர்ச் பண்ணாங்க.
Okay.
அப்போது ஒரு சில விஷயங்கள் சில விஷயங்களை மாறுது.
Okay.
Tryptophan ஒரு விஷயம், ஒரு கண்டென்ட்டு செரோட்டினா மாறுது. இந்த Serotonin வந்து மந்தத்தன்மையை வந்து அதிகமாக கொடுக்குது.
Okay. Okay sir.
அதுவும் டைரோசின் வந்து டோப்போமைனுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணுது. இந்த Dopamine வந்து நல்லா செக்ரிட் ஆனாதான் ஒரு மூளை வந்து சுறுசுறுப்பாக அடையும்.
Okay. ம். ஓகே.
இப்போ செரோட்டோனின் வந்து மந்தத்தன்மையோடு இருந்துச்சுன்னா அது எந்த உணவுல இருந்து வருதுன்னா கார்போஹைட்ரேட்ஸ்.
ஓகே.
இந்த அரிசி சாதம் சாப்பிட்றவங்க, சிப்ஸு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் உணவு வந்து அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு மந்தத்தன்மை அதிகமாக இருக்கும்.
ம். ஓகே. கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டா மந்தத்தன்மை அதிகமாகும்.
ஆமாம் ஆமாம்.
Okay sir.
அதே போல் புரோட்டீன் சார்ந்த உணவு எடுத்துக்கிட்டாவே மூளை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும்.
ஓகே.
இதை வந்து ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க.
Okay sir. நம்ம மூளைய சுறுசுறுப்பா வைக்கிறதுக்கு உண்டான உணவுகள்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக மேம். உணவில் பார்த்தீங்கன்னா கெரோட்டின் வந்து கேரட்டில் நிறைய இருக்கும்.
ம். ஆமாங்க சார்.
டெய்லி ஒரு கேரட் சாப்பிட்லாம், ஆரஞ்சு சாப்பிட்லாம்.
ஓகே.
இதையே வந்து மூளை வந்து பலப்படுத்தும்.
இது ஆரஞ்சு கலர்ல இருக்க ஃபுட்ஸ் எல்லாமே வந்து பிரெயின்க்கு நல்லதுங்களா?
கரெக்ட், கரெக்ட்மா, சூப்பர்மா. ஏன்னா Orange colour ஃபுட்டில் வந்து கெரோட்டின்கிற கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும்.
Okay sir. ஓகே.
இதை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். அதேமாதிரி ஃபோலிக் ஆசிட் அதுவும் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஆமாம் sir.
Iron content இருக்குல்ல, அந்த உணவு சார்ந்ததை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
Okay sir. Iron பிரெயினுக்கும் ரொம்ப முக்கியமா இதாகுது, ஒர்க் ஆகுது.
ஏன்னா ஆமாம், ஒருத்தருக்கு வந்து ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்குது, அனிமிக்காக இருந்தால் அவருக்கு வந்து ஞாபக சக்தி இருக்காது.
Okay
ஒரு விஷயத்தில் வந்து தொடர்ந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
okay sir. Okay
அப்போ அது சார்ந்த உணவுகள்லாம் டேட்ஸ் எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து அத்தி, ஃபிக், Try அத்தி வந்து டெய்லி எடுக்கலாம்.
okay sir. ம்.
ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக எடுக்கலாம்.
Okay sir. Dry fruits நிறைய எடுத்துக்கிறது மூலியமா வந்து நம்ம ஞாபக சக்தியை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், தக்க வச்சுக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆனால் இன்றைக்கி வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது நிறைய பேர் இன்றைக்கி கலாச்சாரமாகவே கொண்டு வந்துட்டாங்க.
ஸோ ஆமாங்க சார்.
ஆனால் அளவு தெரியாமல் இருக்குது. என்னென்னா ஒரு நாளைக்கு ஒரு பாதாம் தான் சாப்பிடணும்.
ஓகே.
ஒரு பாதாம் வந்து தண்ணியில் ஊற வச்சு நைட்டு, அடுத்த நாள் வந்து தோலை, ஆமாம், தோலை எடுத்துட்டு, அதனால தான் நைட்டில் ஊற வச்சு தோலை
அது தோலோட சாப்பிடலாங்களா? தோலை உரிச்சிட்டு சாப்பிடலாம் சார்? எடுத்துட்டு. சார் நிறைய பேருக்கு இப்போ தெரிய மாட்டேங்குது, தோலோட சாப்பிட்றாங்க. தோலோட சாப்பிட்டா என்ன பாதிப்புகள் ஆகுது சார்?
தோலோட சாப்பிடும்போது என்னென்னா டைஜஷன் வந்து பாதிக்கப்படுது.
ஓகே
ஆமாம், இதே தோல் நீக்கிட்டு சாப்பிடும்போது பாதாமோட ஃபுல் கண்டென்ட் வந்து நமக்கு கிடைக்கிது.
ஓகே சார். இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து நம்ம ஒரு சின்ன விஷயம்னாலுமே வந்து நிறைய ஞாபக மறதி ஆகுது. ஒரு ரூம்ல ஒரு விஷயம் வச்சிருப்போம், அதை எடுக்க போறதுக்கே வந்து அந்த ரூம்ல போயிட்டு எதுக்கு போகணுன்ட்டே வந்து தயங்கிட்டு நின்றுட்டு இருப்போம், மறந்துடுறோம். அப்போ இப்போ இருக்க காலகட்டத்துல அந்த ஞாபக மறதிக்கு என்ன காரணம் சார்?
ஞாபகம் மறதி முன்னாடி ரிசர்ச் பண்ணி சொன்னாங்கல்ல, கார்போஹைட்ரேட்ஸ் ஃபுட் வந்து நம்ம அதிகமாக எடுக்கணும்.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி புரோட்டீன் சார்ந்த உணவுகள் குறைவாக எடுக்கணும்.
ஓகே. புரோட்டீன் கம்மியா எடுக்கணும்.
இன்னொரு விஷயம், ஆமாம், புரோட்டீன் கம்மியாக எடுக்கிறதால ஞாபக குறைவு வருது.
ஓகே.
புரோட்டீன் சார்ந்த உணவு அதிகமாக எடுக்கணும்.
அதிகமா எடுக்கணும்.
ஆமாம், கார்போஹைட்ரேட்ஸ் வந்து குறைவாக எடுக்கணும்.
ஓகே சார். ம்.
நம்ம அப்படியே மாற்றி எடுக்கணும்.
அப்படி டோட்டலா மாத்திட்டோம் இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல.
ஆமாம் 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 ஆமாம், அதுதான் மிக முக்கியமான விஷயம்.
இப்போ இருக்க காலகட்டத்துல எல்லாருமே வந்து சோஷியல் ட்ரிங்கரா வந்து எல்லாருக்குமே ஹேபிட் இருக்கு ட்ரிங்க் பண்றது. எந்த அளவுக்கு வந்து மது அருந்துறது வந்து மூளையை பாதிப்புக்குள்ளாக்குது சார்?
கண்டிப்பாம்மா, ஆல்கஹால் வந்து ரொம்ப சாதாரண விஷயம் ஆயிடுச்சு.
ஆமாங்க சார்.
அது என்ன ஆகுதுன்னா, அதை தொடர்ந்து குடிக்க குடிக்க மூளையோட சுறுசுறுப்பு வந்து பாதிக்கப்படுது.
ஓகே
இதை வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க.
okay
இப்போ ஒரு 30 வயசு ஒரு இளைஞர் இருக்காரு.
okay
அவருக்கு வந்து குடிக்கிற பழக்கம் இருக்குது. அவரோட பிரெயினை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போ என்னன்னா, அந்த மூளையில வந்து ஒரு விதமான வீக்கத்தை வந்து அது காட்டினதா சொல்லியிருக்காங்க.
okay sir. மூளைக்குள்ள வீக்கமாகுதுங்களா?
ஆமாம், அது வந்து என்னன்னா அதுல மேல் பகுதியில் வந்து ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுது.
ஓகே.
அந்த பாதிப்பு ஏற்படுறதால எப்படி இருக்குன்னா, 30 வயசுக்கு உண்டான பிரெயின் வந்து 50 60 வயசுக்கு உண்டான பிரெயின் மாதிரி இருக்காம்.
ஏஜ்டா மாறுது.
ஏஜ்டாக மாறிடுதான்.
ஓகே.
அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஞாபக மறதி அதிகமாக இருக்கு.
இப்போ நம்ம எடுக்கிற கார்போஹைட்ரேட் உணவு எல்லாமே வந்து தென் அது மட்டும் இல்லாம இந்த மது பழக்கம் எல்லாம் நம்மளோட மூளையை ஆர்கன்ஸை வந்து ஏஜ்டா மாத்த வந்து இதாகுது.
ஆமாம்மா, கார்போஹைட்ரேட்ஸ் என்ன பண்ணுதுன்னா மந்தத்தன்மையை கொண்டு வருது.
ஓகே சார்.
இப்போ நல்லா வந்து அரிசி சாதம் சாப்பிட்றோம் மத்தியானம்.
ஓகே.
மத்தியானம் சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரத்தில் என்ன வருது?
ஆமா சார், தூக்கம் வருது சார்.
தூக்கம் வருது. ஏன் தூக்கம் வருதுன்னா, நம்ம வந்து அந்த உணவை செரிக்கிறதுக்காக பிளட் ஃப்ளோ எல்லாமே வயிற்றை நோக்கி போகும்.
ஆமா சார்.
அப்போ பிரெயினுக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளையும் பிளட் சப்ளையும் குறையும்.
Okay
அதனால மூளை வந்து மந்தமாக தூக்கத்துக்கு போகுது.
ஓகே
இதே புரோட்டீன் டயட்டு சாப்பிட்டீங்கன்னா அது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும்.
okay.
டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஈஸியான உணவு தான் வெஜிடேரியன் டயட்.
ஓகே.
இதே நான் வெஜிடேரியன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும்.
சார், நம்மள சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கு எந்த உணவு முறையை வந்து நம்ம பின்பற்றினா நம்ம வந்து சுறுசுறுப்பா இயங்க முடியும் சார்?
இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து இன்னும் சில லிஸ்ட் இருக்குது. அது என்ன, கருப்பு திராட்சை இருக்குல்ல, கருப்பு திராட்சை 4, அது 4 தான் எடுக்கணும் ஒரு நாளைக்கு.
ஓகே. ஆமாங்க சார். 4. ஓகே.
அது வந்து சாப்பிட்ணும். வால்நட் பார்த்தீங்கன்னா அக்ரூட்டு, அதை பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயின் மாதிரியே இருக்கும்.
அக்ரூட் சொல்றாங்க சார். ஓகே.
ஆமாம், ஸ்ட்ரக்சரே.
ஆமாம் சார்.
டெய்லி 1 தான் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது.
ஒன்று தான் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. Okay sir.
அப்புறம் ஏலக்காய் 1, ஏலக்காவும் தோல் நீக்கிட்டு ஏலக்காய் அரிசி மட்டும் சாப்பிடணும்.
ஏலக்காய். ஏலக்காய் அப்படியே கடிச்சு சாப்பிடணும்.
ஆமாம், தோலை நீக்கிட்டு அந்த ஏலக்காய் உள்ள சீட்ஸ் மாதிரி இருக்கும், அதை நம்ம சாப்பிடணும்.
Okay okay sir.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிக்கு, அத்தி, ட்ரை அத்தி வந்து டெய்லி 1 அது சாப்பிடணும்.
Okay, அத்தி. ஓகே சார். சார், அத்தி வந்து ட்ரையாக சாப்பிட்றதுக்கும் அப்படியே நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரூட்டாக சாப்பிட்றதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
டிஃப்ரென்ஸ் வந்து என்னென்னா ரெண்டுக்குமே வந்து ஒரே பெனிஃபிட் தான்.
Okay
seeds வந்து அதில் அதிகமாக இருக்குது.
okay
அது வந்து ரத்தத்தை வந்து விருத்தி பண்ணும், blood சர்க்குலேஷனை improve பண்ணும், ரத்தத்தோட அணுக்களை அதிகப்படுத்தும்.
okay. Blood circulation, purification improve பண்ணும். ஓகே
நிறைய கண்டென்ட் வந்து அத்தியில் இருக்குது. ஆனால் அளவு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸில் 1 எடுத்துக்கிட்டால் போதும்.
okay sir.
இன்னொன்று என்னென்னா வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அதில் ரேடியம் இருக்குது.
Okay
அதில் வந்து எப்போவுமே நம்ம இளமையாகவே வச்சுக்கோம் அந்த தேங்காய்.
okay. ஏஜை ரிவர்ஸ் பண்ணது கோகோனட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று அது வந்து கட்டவரல் சைஸ் சாப்பிடணும்.
ஓகே.
இந்த அளவில் சாப்பிட்டுட்டு வந்தால் மூளை வந்து அளவு தான் சாப்பிடணும்.
எல்லாமே அளவாக தான் சாப்பிடணும், அதிகம் சாப்பிடக்கூடாது.
ஆமாம், முந்திரியெல்லாம் 1 இல்லாட்டி 2 தான் சாப்பிடணும்.
Okay sir.
சில பேர் ஸ்நாக்ஸாகவே முந்திரியெல்லாம் சாப்பிடுவாங்க, பேக்கெட்.
ஆமாங்க சார், பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கி வச்சுட்டு 100 கிராம் 50 கிராம்லாம் சாப்பிட்றாங்க.
ஆமாம், அப்படிலாம் ஒரு நாளைக்கு 1 இல்லாட்டி 2, அந்த அளவு தான் நம்ம உடம்புக்கு தேவையானது.
ஓகே. நம்மளோட மூளையை சுறுசுறுப்பாக இயக்குறதுக்கு எந்த தாது பொருள் வந்து நல்லா ஒர்க் ஆகுது சார்?
இதில் முக்கியமாக போரான்.
Boron.
Boron ஒரு தாது பொருள் இருக்குது. அது ரொம்ப அரிய வகையான தாது பொருள்.
Okay sir.
அது வந்து மூளையை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay
அது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸில் இருக்குது, வால்நட்டில் இருக்குது, அதில் நிறையவே இருக்குது, பாதாம் பருப்பில் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
okay. எந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் போரான் நல்லா இருக்கு? Okay sir. Okay sir.
கீரையில் வந்து தண்டு கீரையில் அதிகமாக இருக்குது, காலிஃப்ளவரில் இருக்குது, வல்லாரை கீரையில் இருக்குது, இதுலெல்லாம் போரான் அதிகமாக இருக்குது.
Okay okay ஓகே. அதில் இருக்க போரான் தாது பொருள் தான் வந்து நம்ம பிரைன் அவ்வளோ சுறுசுறுப்பாக இயக்குது நம்மள.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
Okay sir, thank you so much sir. நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட். இந்த சித்த வைத்தியம், வீட்டு வழி வைத்தியம், பாட்டி வைத்தியம்லாம் சொல்றதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். இதே மாதிரி நம்ம மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு பாட்டி வைத்தியம் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா.
உணவு முறைகள்ல.
வல்லாரை கீரை நீங்கள் உங்களுக்கு தெரியும். இந்த வல்லாரை கீரையை அதுவும் பிரெயின் மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
அதோட ஷேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எப்படின்னா நேரில் வந்து உலர்த்தணும்.
ஆமாங்க சார். ஓகே
உலர்த்தி அதை பவுடர் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து நெய்யில் கலந்து, நெய்யில் காலை மாலை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பிரெயின் நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கும்.
ஓகே. நெய்யில் கலந்து அந்த ஒரு மண்டலம் சொல்லுவாங்களே அது மாதிரி.
ஒரு மண்டலம், ஆமாம், ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும்.
Okay sir. Okay sir, thank you so much. இது மட்டும் இல்லாம நீங்க இந்த முத்திரை வைத்தியம்லாம் வந்து ரொம்ப சிறப்பா சொல்லி கொடுப்பீங்க. நம்ம பிரைனை எப்படி சுறுசுறுப்பா வச்சுக்கணும்னு உங்க ஸ்டைல்ல முத்திரை வைத்தியம் சொல்லுங்க சார்.
ஆமாம், இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான முத்திரை தான் சின் முத்திரை.
சின் முத்திரை அது.
சின் முத்திரை வந்து இப்படி தான்
ஓகே.
இந்த முத்திரை பார்த்தீங்கன்னா பிரெயினை வந்து நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கும்.
பிரெயின் ஆக்டிவேட் பண்ண சின்முத்திரை பண்ணணும்.
ஆமாம், ஏன்னா பிரெயினில் இருக்க பிட்டிட்டுரி பீனியல் கிளாண்டோட நரம்போட முடிச்சுக்கிற எல்லாமே கட்டை விரல்ல தான் நுனி பகுதியில் முடியும்.
ஓகே.
அந்த இடத்த நம்ம டச் பண்ணும்போது 20 மினிட்ஸ்.
ப்ரெஷர் எத்தனை நிமிஷம் கொடுக்கணும் சார்? 20 minutes. Okay.
ஆமாம், இந்த ப்ரெஷரில் ஜஸ்ட்டு நீங்கள் டச் பண்ணால் போதும், ரொம்ப அழுத்தணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
சாதாரணமாக நீங்கள் இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுக்கிட்டு எப்போ வேணால் பண்ணலாம்.
எந்த டைம்ல வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க.
எப்போ நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இதை பண்ணலாம்.
Okay sir.
ஆமாம், 20 மினிட்ஸ் வச்சுருக்கணும்.
ஓகே.
ஒன்ஸ் இந்த முத்திரை வச்சா வச்சது தான், வச்சு வச்சு எடுத்தால் வேலை செய்யாது.
ஓகே. ஒரே ஷாட்ல நம்ம 20 மினிட்ஸ் வைக்கணும்.
ஆமாம், சாதாரணமாக நீங்கள் மடி மேலே வச்சுக்கலாம்.
ஓகே.
தூங்குறதுக்கு முன்னாடி கூட இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். 20 மினிட்ஸ். இதை எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் பண்ணால் போதும்.
Okay sir.
Before food, after food அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் வந்து இந்த சின் முத்திரை வச்சுக்கலாம்.
Okay sir.
இப்படி வச்சுக்கும் போது என்னென்னா அந்த ஃபோக்கஸ் பண்ணுற கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும்.
Okay sir. Thank you so much. ரொம்ப அற்புதமா வந்து நம்மள எப்படி சுறுசுறுப்பா வச்சுக்கணும், நம்ம மூளையை எப்படி சுறுசுறுப்பா ஆக்கணும்ட்டு நிறைய உணவு வழிகள், அப்புறமா முத்திரையெல்லாம் எப்படி பண்ணணும்னு ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.